வணக்கம். இப்போ வந்துட்டு ஒரு பெண் கர்ப்பம் அடையிறதுக்கான ஏற்ற வயது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒவ்வொரு பெண்ணோட வாழ்விலையுமே கர்ப்பம் அடையிறது அப்படிங்கிறது ஒரு அஹ், எல்லையற்ற மகிழ்ச்சியை கொடுக்குற ஒன்று. ஒரு பெண்ணோட வயது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கர்ப்பமாகிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது இருக்குது. அதனால் கர்ப்பம் அடையிறதுக்கு தகுந்த வயதை தெரிஞ்சு வச்சுக்கிறது அப்படின்றது அவங்க முன்னாடியே கரெக்டாக எல்லாத்தையும் ஆரோக்கியமான கர்ப்பத்தை பிளான் பண்ணிக்கிறதுக்கு உதவும். ஆஹ் அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா அமைதியான கர்ப்ப காலத்தையும் ஆரோக்கியமான குழந்தையும் அளிக்கிறதுக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒன்று. அதே மாதிரி அந்த கர்ப்பமடைகிறதுக்கு தகுந்த வயதை தெரிஞ்சு வச்சுக்கிறது உங்களுக்கு மன ரீதியான அப்புறம் உடல் ரீதியான பலன்களை பெறுவதற்கும் உதவியாக இருக்கும். இது உங்களை ஆரோக்கியமாக வைக்கிறதோட இல்லாமல் உங்கள் குழந்தையோட சரியான மூளை வளர்ச்சிக்கும் உடல் வளர்ச்சிக்கும் உதவும் உதவி புரியும். பாதுகாப்பான வயது என் அப்படிங்கிறது ஒவ்வொரு பெண்ணுக்கும் வேறுபட்டு தான் இருக்கும்னாலும் கூட பொதுவாக முப்பது வயதுக்கு முன்னாடி கர்ப்பம் அடையிறது ரொம்ப சிறந்த வயது. ஆஹ் அப்படின்னா இப்போ நம்ம பெ பெண்ணின் திருமண வயது இருபத்தி ஒன்றுன்னு சொல்கிறாங்க. அந்த டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் நம்மளோட கருவளம் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டில் இருக்கும். இப்போ வந்து நம்ம பெண்கள் நிறைய படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. அந்த காரணத்தினால அந்த ஏஜில் வந்துட்டு நிறைய பேர்த்தினால மேரேஜ் பிளான் பண்ண முடியறதில்ல. அவங்களுக்கான கமிட்மெண்ட்ஸ் வந்து அஞ்சு அந்த ஏஜில் ஜாஸ்தி இருக்குது. ஸோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி த்ரீ பண்ணிக்கலனாலும் கூட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்ல பிளான் பண்ணிக்கிறது இனியுமே சிறந்தது. அதாவது இப்போ என்ன ப்ராப்ளம்னு வந் வரும்னு பார்த்தீங்கன்னா முப்பது வயதுக்கு பின்னாடியும் கர்ப்பம் அடையலாம். ஆனால் அது வந்து குழந்தைக்கும் தாய்க்கும் நிறைய பிரச்சனைகளையும் ஆபத்துகளையும் அதிகரிக்க செய்யும். ரெண்டாவது நம்மளோட வயது வந்து இப்போ ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டிஸ்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட ஹெல்த்து வந்துட்டு நல்லாமே இருக்கும். அதே தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கான ஏஜ் ஃபேக்டர் அந்த ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்து லைட்டாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்புறம் நம்மளால் வந்துட்டு நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான் பாப்பாவை நல்லா பார்க்க முடியும். இப்போ நம்மளே வந்துட்டு நம்மளை பார்த்துக்கிற கண்டிஷனில் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் பாப்பாவுக்கான அந்த கரெக்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கூட பொறுமையாக எல்லாம் இது பண்ணுற ஒரு அந்த ஒரு சக்தியும் வலிமையும் தேர்ட்டி இயர்ஸுக்கு மேலே கொஞ்சம் கம்மியாயிடும். அப்புறம் ஒரு சிலவங்களுக்கு இப்போ நம்ம அந்த மாற்ற மாறி இருக்கிற அந்த சாப்பாடு இந்த பிரச்சனைனால நம்மளுக்கு என்னென்னா மெனோபஸ் டைம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏர்லியராக கூட வந்துடுது. இப்போ தேர்ட்டி செவன் அந்த ஏஜ்லேருந்து கூட ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ அதனால வர்ற நம்மளுக்கு அந்த டிப்ரெஷன், அதனால வர்ற ஏதாவது ஒரு பக்க விளைவு வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் குழந்தைகிட்ட ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணிக்க முடியாது. இன்னைக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி டூலேருந்து ஒரு தேர்ட்டிக்குள்ளே கன்சீவ் ஆகிறதுக்கு பிளான் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த ஏஜுக்குள்ளே கரெக்டாக மேரேஜ் பிளான் பண்ணிக்கணும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம வந்து நம்ம சொசைட்டியில் பொதுவாகவே லேடிஸ் வந்துட்டு ஜென்ஸ் வந்து லேடிஸை விட ஜென்ஸ் வந்து கொஞ்சம் ஒன் ஆர் டூ இயர்ஸ்லேருந்து டென் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் வந்து வித்தியாசப்படுத்தி தான் நம்ம மேரேஜ் பண்ணிக்கிறோம். அவங்க வந்துட்டு கொஞ்சம் அதிக அளவில் ஏஜில் இருக்காங்க. இப்போ உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீல மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம தாராளமாக கேட்கலாம்.
மாப்பிள்ளை வந்துட்டு ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பிலோ இருந்தால் okay, twenty nine twenty seven இருந்தால் நம்மளுக்கு ஓகேன்னு. பட் நீங்கள் மேரேஜ் பிளான் பண்ணும்போதே டுவெண்ட்டி நைனில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குற மாப்பிள்ளை வந்துட்டு நீங்கள் டுவெண்ட்டீஸில் கேட்க முடியாது. நீங்கள் அப்போ வந்துட்டு thirty three thirty five thirty seven அந்த மாதிரி வரும்போது அவங்களுக்கும் அந்த ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதாவது அந்த ஒரு ஏஜுக்கு மேலே அவங்களுக்கும் அந்த விந்தணுவோட வளமை கம்மியாகிறது, இல்லை விந்தணுக்களோட அந்த ஒரு ஸ்ட்ராங் இல்லாமல் போகிறது, அதனால கர்ப்பத்தில் தடை, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஜென்ஸுக்கும் இருக்குது. ஸோ இந்த வயதுங்கிறது பார்த்தீங்கன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் அது கரெக்டாக அந்த ஒரு இயர் அந்த ஒரு ஏஜில் நடந்துடணும். ரெண்டாவது இனி ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளாம் நிறையா பேர் அந்த ஒரு இது பண்ணியிருப்போம், நம்ம டுவெண்ட்டீஸில் இருப்போம், நம்ம பேரண்ட்ஸ் வந்து ஃபிஃப்டிஸில் இருப்பாங்க. அப்போ என்னென்னா நம்மளால் வந்துட்டு அந்த ஒரு ஜென்ரேஷன் கேப்புங்கிறது வந்துடும். அவங்களால எதுவுமே ஷேர் பண்ணிக்க முடியாது, அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு அந்த பர்டன் ஜாஸ்தி. அதாவது இப்போ நான் அவங்க வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல இருந்து நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்ல இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து இவங்க அப்பான்னு சொல்லி அம்மான்னு சொல்லி வெளியிடங்கள்ல சொல்றதுக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கும். மேபி கூட படிக்கிறவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் யங்கா அவங்க கூட தோழமையா இருப்பாங்களா இருக்கும். பட் நம்மளால அது இல்லை அப்படிங்கும்போது நம்ம குழந்தைங்க ஷையாக ஃபீல் பண்ணுவாங்க. ரெண்டாவது நம்மளுக்கு அந்த ஃபிஃப்டி இயர்ஸ்ல அவங்கள காலேஜ் அனுப்பி அவங்களுக்கு மேரேஜ் அவங்களுக்கு வீடு வாசல் அப்படிங்கும்போது நம்மளுக்கு கமிட்மெண்ட்ஸ் ஜாஸ்தி. அதே மாதிரி குழந்தைகளுக்கும் கமிட்மெண்ட்ஸ் ஜாஸ்தி. அதாவது அதே மாதிரி அவங்களும் சு ரொம்ப சின்ன ஏஜ்லயே நம்மளை கேர் டேக் ஓவர் பண்ணிக்கிற அந்த ஒரு கண்டிஷனுக்கு வந்துருவாங்க. அதனால வந்துட்டு அவங்களுக்கும் பேர்டன் ஜாஸ்தி, நம்மளுக்கும் பேர்டன் ஜாஸ்தி. இதே அவங்க ஒரு டுவெண்ட்டீஸ்ல இருந்து நம்ம ஒரு ஃபார்ட்டில இருந்தோம்னா நம்மளால கொஞ்சம் அவங்க கிட்ட க்ளோஸா பேச முடியும், ஒரு தோழமையோட பழக முடியும், நம்மளோட கமிட்மெண்ட்ஸ் அந்த டைமுக்குள்ள முடிச்சுக்க முடியும். நம்மளுக்கும் அந்த ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே கொஞ்சம் ரெஸ்ட்டாக ஃபீல் பண்ண முடியும். குழந்தைகளுக்கு அதாவது காலகட்டத்தில் அந்தந்த இதை வந்துட்டு நடத்தி வைக்க முடியும். பட் நம்ம வந்து இப்போ இன்னைக்கு கே மேரேஜ் ஐ மீன் இன்னைக்கு வந்து ஜாப்பு அப்புறம் வந்துட்டு ஸ்டடீஸுன்னு சொல்லிட்டு நீ நம்ம பிளான் பண்ணும்போதே மேரேஜ் பிளான் பண்ணும்போதே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டியில் பிளான் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் மேபி என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில உடல் ப்ராப்ளத்தினால இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் மே கன்சீவ் ஆகிறது தள்ளி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம கன்சீவ் ஆகிறது வந்து தேர்ட்டி டூ, அந்த ஒன் இயர் நம்ம பேபி கேரி பண்ணிட்டு இருப்போம். அப்போ நம்மளுக்கு பேபி பர்த் வந்துட்டு தேர்ட்டி த்ரீல தான் நடக்கும். அப்படிங்கும்போது கொஞ்சம் ரிஸ்க் ஜாஸ்தி. இந்த நார்மல் டெலிவரி இல்லாட்டினா வேற ஏதாவது உடல் ரீதியான ப்ராப்ளம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஜை சுற்றி சுற்றியே எல்லாரும் டாக்டர்ஸ் அதை பற்றியே எல்லாமே ரீசன் சொல்லுவாங்க. இது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியறது இல்லை. இன்னைக்கு வந்து என்னன்னா இப்போ வந்து நம்ம படித்தா போதும், நம்ம வந்துட்டு ஒர்க் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். பட் ஆனால் அதாவது அந்த காலகட்டத்தில் நடக்கணும். இன்னைக்கு நம்ம வந்துட்டு இன்னைக்கு எத்தனையோ வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இன்னைக்கு வந்துட்டு ஒரு இன்னைக்கு ஏர்ன் பண்ண முடியலனாலும் கூட இனி ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு கூட நம்ம மணி என்னைக்கு வேணாலும் ஏர்ன் பண்ணிக்கலாம். படிப்பு கூட நம்ம என்னைக்கு வேணாலும் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எப்படி கூட படிச்சுக்கலாம். பட் ஆனால் அந்த பேபி பர்த்துங்கிறது அந்த ஒரு ஏஜில் நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் அதனால் நம்மளுக்கும் ப்ராப்ளம், நம்ம ஹஸ்பண்டுக்கும் ப்ராப்ளம், திருப்பியும் நம்ம குழந்தைங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கும் ப்ராப்ளம். ரெண்டாவது தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே நீங்கள் ஃபஸ்ட் பேபி பிளான் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் செகண்ட் பேபிக்கு கண்டிப்பாக டூ டு த்ரீ இயர்ஸ் நம்ம கேப் விடணும். அப்போ தேர்ட்டி த்ரீல உங்களுக்கு ஃபஸ்ட் பேபி அப்படின்னு சொன்னால் நீங்கள் செகண்ட் பேபி பிளான் பண்ணும்போது உங்களுக்கு தேர்ட்டி செவன் அந்த மாதிரி ஆகிடும். அப்போ உங்களுக்கு செகண்ட் பேபி கேரி பண்ணிக்கிறது இனியும் ரொம்பவுமே சிரமம். அப்படி இன்கேஸ் நீங்கள் செகண்ட் பேபி பிளான் பண்ணலை அப்படின்னு சொன்னாலும் கூட maybe due to age first பேபியை நீங்கள் சிங்கிளாக வளர்க்க வேண்டிய கட்டாயம். மேபி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் செகண்ட் பேபி மேலே இருந்தாலும் கூட செகண்ட் பேபி பெற்றுக்க முடியாது. அப்போ வந்து அந்த சிங்கிளாகவே ஒரு குழந்தை வளர்றதுனால அதனால நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ இதெல்லாம் பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணிவிட்டு உங்களோட மேரேஜை ஃபஸ்ட்டு கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கன்சீவ் அடையிறது அப் க கர்ப்பம் அடையிறது அப்படிங்கிறதையும் அந்த கர அந்த ஏஜில் கரெக்டாக கொண்டு வந்துருங்க. அப்போ உங்களுக்கு இதனால வர்ற ஸ்ட்ரெஸ்ஸோ இதனால வர்ற மித்த ப்ராப்ளம்ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்க முடியும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.